ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சது. ரொம்ப பிரம்மாண்டமாக, அது சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை, அதை உணர மட்டும்தான் முடியும்ன்ற லெவலுக்கு இறைவன் நம்மளுக்கு கூட இருந்து நடத்தி கொடுத்துருக்கார். நிறைய வெளியூர், வெளி மாநிலங்கள், வெளிநாடு, இலங்கையிலேருந்து கனடால இருந்தெல்லாம் வந்திருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். நாளுக்கு நாள் அதிகரிக்கும் கூட்டம், வருடத்துக்கு வருடத்திற்கு சிறப்பான ஹோமங்கள். ஒரு சாதாரண ஒரு வீட்டில் ஒரு சின்ன ஒரு சுபகாரியம் பண்ணுறதுக்கே ஒரு வீட்டில் 1008 தடங்கள் வரும். ஆனால் ஒரு பொதுவாக ஊர் மக்களுக்காக, உலக மக்களுக்காக ஒரு பெரிய ஹோமத்தை பண்ணும்போது எவ்வளோ ப்ரெஷரு, எவ்வளோ தடை தடங்கள், தாமதம், இதெல்லாம் எப்படி தாண்டி வரோன்னா இந்த பிரபஞ்சத்தோடைய பேராற்றல் உதவியோடு தான் தாண்டி வந்து ஒவ்வொரு வருஷமும் நடக்குது. வந்தவங்க எல்லாருக்குமே கோடான கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த முருகப்பெருமானின் திருவருள் உங்கள் குடும்பத்தில் நிச்சயமாக கிருபாகடாட்சத்தால் உங்கள் குடும்பம் மென்மேலும் வளர, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகட்டும், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கட்டும், உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நோய் குணமாகட்டும், கோர்ட்டு கேஸு அலைபவர்களுக்கு வெற்றி கிடைக்கட்டும், நிம்மதியின்றி மனக்குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு மன அமைதி கிடைக்கட்டும் என்று இறைவனை முருகனை பிரார்த்தனை செய்து கொண்டு, சொந்த வீடு அமையாதவர்களுக்கு சொந்த வீடு அமையட்டும். இந்த வருடம் சத்ரு சம்ஹார யாகத்திலும் மிளகாய்ப்பொடி அபிஷேகத்திலும் கலந்து கொண்டவர்கள் அடுத்த வருடத்தில் ஒரு வெற்றி சாதனை புரிந்துதான் அந்த இடத்தில் நீங்கள் காலை வைப்பீர்கள் என்று நிச்சயமாக நான் முருகனை இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அது அப்படியே ஆகட்டும். அதாவது எல்லாருமே நல்லா ஒத்துழைச்சிங்க. அன்னதானத்தில் கூட கியூலாம் கரெக்டாக நின்னீங்க. அதெல்லாம் ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். நாங்கள் பெரிய ஆர்கனைசேஷன், அதனால் சின்ன சின்ன தவறுகள் எதனா இருந்திருக்கலாம். எதனா இருந்திருந்தால் நிச்சயமாக மக்களாகிய நீங்கள் மன்னித்து விட வேண்டும். அடுத்த வருடம் இன்னும் பெரிய ஒரு டீமை க்ரியேட் பண்ணி உங்களுக்கு தண்ணியிலேருந்து சாப்பாட்டிலேருந்து இன்னும் பெஸ்ட்டாக பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணுமோ எங்கள் டீமை வச்சு பேசிகிட்ருக்கோம். அடுத்த வருடம் வருகின்ற வருடம் திருவிழாவில் இன்னும் சிறப்பாக உங்களுக்கு அன்னதானத்தையும் தண்ணி ரெஸ்ட் ரூமையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோள் இருந்துக்கிட்டு இருக்கு எங்களுக்கு. லெமன் வாங்கியிருப்பீங்க எல்லாருமே. எந்த துணியில் வாங்குனீங்களோ அந்த துணியை எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, சாமி பூஜை பொருள் துடைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இல்லைனா ஜாக்கெட் பிட்டாக இருந்தால் ஜாக்கெட் பிட் தச்சு போட்டுக்கலாம். குழந்தை இல்லாதவர்கள் மட்டும் அதை அறிந்து இரண்டாக புழிந்து கணவன் ஒரு பகுதியும் மனைவி ஒரு பகுதியும் சர்க்கரை சால்ட்டு போடாமல் குடிச்சிருங்க.
கடனால் பாதிக்கப்பட்டவங்க வச்சு ஊதவத்தி காட்டிட்டு வாங்க காலையிலையும் மாலையிலையும். நோயால் பாதிக்கப்பட்டவங்க தலையிலேருந்து கால் வரைக்கும் அந்த எலுமிச்சை பழத்தை தேய்ச்சி அப்படியே இறக்கி இடது கால் வழியாக இறக்கி ஒரு 3 ரோடு சந்திக்கக்கூடிய முச்சந்திலேயோ இல்லை கடல்லையோ போட்டுருங்க. இப்படி இறக்கும் பொழுது வலது கை வலது கால் பக்கமாக இறக்கக்கூடாது, இடது கை பக்கமாக இறக்கி இடது கால் வழியாக கீழே இறக்கி அந்த எலுமிச்சை பழத்தை கடலில் போட்டுருங்க. மற்ற வெற்றி வேண்டும் மற்ற வேண்டுதல்கள் இருப்பவர்கள் கடன் பிரச்சனையிலிருந்து மீள வேண்டும், கோர்ட்டு கேஸிலிருந்து மீள வேண்டும் அப்படின்றவங்க, திருமணம் தடையாக இருக்குது என்றவங்களாம் அந்த எலுமிச்சை பழத்தை வீட்டில் வச்சு ஊதவத்தி காட்டிட்டு வாங்க. வெறும் தரையில் வைக்காதீங்க, இதெல்லாம் ஒரு பிளேட்டில் வைங்க. புது பாத்திரம் ஒரு சின்ன பிளேட் வாங்கி, இல்லைன்னா அந்த துணி மேலேயே கூட வச்சுக்கோங்க. சரிங்களா? அதை வழிபட்டு வாருங்கள், உங்களுக்கு நிச்சயம் வெற்றி உண்டு. ஏது பிழை செய்தாலும் ஏழியே நினைக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நான் ஏன் பிழைக்கவன்றாறு நீ பேசு, நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு அப்படின்ட்டார் சுவாமி. அதனால் முருகப்பெருமான் அனைவரையும் தவறுகளையும் பொறுத்து காத்து ரட்சிப்பார். இந்த திருப்போரூர் கந்தசுவாமியோடைய அனுகிரகம் அனைவருக்கும் போய் சேரட்டும். திருவிழா ஒன்று வெளியூரிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வந்து திருவிழாவை சிறப்பித்து முருகனுடைய அருள் கிருபாகடாட்சத்தை பெற்று சென்ற உங்களுக்கு கோடான கோடி மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். இறைவனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உங்கள் குடும்பத்தில் தழைத்தோங்கட்டும். திருவிழாவுக்கு உறுதுணையாக இருந்த எங்கள் டீம் மெம்பர்ஸ் அனைவருக்கும் நன்றிகள். அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். விஜய பாலாஜி என் டீம் அவர் ஒரு நபர், பாபு ராமநாதன் ஒரு நபர், தமிழரசு ஐயா, கண்ணன் அவர்கள், விஸ்வம் அவர்கள், மணவாளன் அவர்கள், அவன் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது சத்ரு சம்ஹார யாகம்னா என்னென்னா, சத்ருவை அழிப்பது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கீங்க. அப்படி கிடையாது. சத்ரு என்பது ஒரு குணம். பிறரை பார்த்து நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சத்ரு குணம்தான். சத்ருகுணம் அழிந்து விட்டால் ஒரு மனிதன் மிக சிறப்பாக வாழ்வான். மிக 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 ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையும். நம் முன்னேற்றத்துக்கு தடை வேற யாரும் இல்லை, நம் எண்ணம் மட்டுமே தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதனால் சத்ருகுணத்தை ஒழித்து மக்கள் சேமம் அடைய வேண்டும். அதாவது இந்த உலக மக்கள் நன்மை பெற வேண்டும் என்பதற்காக நாம் அழைப்பு விடுத்திருந்தோம். அதில் அனைவரும் வந்திருந்தீங்க. சில பேரால் வரணும்னு நினச்சி வர முடியாத போயிருப்பீங்க. கவலைப்பட வேண்டாம். ஆனால் முருகனுடைய அருள் என்றைக்கும் உங்களுக்கு உண்டு. சத்ரு என்ற குணம் ஒழிந்த பின்பு ஒரு மனிதன் பூரண தூய்மை அடைகிறான் என்பதை தான் நாம் அந்த சத்ரு சம்ஹார யாகத்தை பண்ணுகிறோம். அதில் கலந்து கொண்ட அனைவருக்குமே நோய் விலகும், கடன் விலகும், தடைகள் விலகும். இறைவன் அக்னியில தான் எழுந்தருள் செய்வார். அந்த எழுந்தருள் செய்த இறைவனை நேரடியாக பார்த்த உங்கள் அனைவருக்குமே வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் உண்டாகப் போகுது என்பதை தான் நான் இத்தருணத்தில் சொல்லி மகிழ்கிறேன். அதனால் மிளகாய் பொடி அபிஷேகம் என்பது உங்களுடைய கர்ம வினைகளை இறைவன் மிளகாய் பொடி எரிச்சல் மூலியமாக வாங்கி கொள்கிறார். பிறகு உங்கள் கர்ம வினை தீர்ந்து விடுகிறது என்பதுதான் ஐதீகம். நமக்காக இறைவன் செய்கிறார். அதனால் இறைவனுக்கு ஒரு நன்றியை நாம் இத்தருணத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் அனைவருமே கண்மூடி ஒரு கணம் இறைவனுக்கு நன்றி சொல்வோம். ஏனால் இந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை செய்ய வைக்கிறது என்றால் அதன் பின்னாடி ஏதோ ஒரு மிகப்பெரிய சூட்சும காரணங்கள் இருக்கும். அதை நாம் ஆராய வேண்டாம். இறைவன் நம்மளுக்கு இட்ட கட்டளை, அதன்படி நாம் செல்வோம். அனைவரும் வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு சில காலங்கள் கண்மூடி கண் திறப்பதற்குள் ஒருவருடைய வாழ்க்கை முடிந்து விடுகிறது. நைட்டு நல்லா பேசிட்டு படுக்கிறாரு, காலைல பார்த்தா ஹார்ட் அட்டாக்ல போயிட்டாருன்றாங்க. என்ன சாதித்தோம் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. ஆனால் நாம் நினச்சிட்ருக்கோம் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு லட்சிய கனவுகளோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த பிரபஞ்சம் ஒன்றுமே இல்லாத ஒரு செகண்டில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முடிக்குது. அப்போது இருக்கும் வரை நேர்மையாகவும் உண்மையாகவும் பக்தியாகவும் சிரார்த்தையாகவும் இருந்து நீங்கள் என்னை ஏமாற்றலாம், நான் உங்களை ஏமாற்றலாம். ஆனால் நம் அனைவரையுமே நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோன்றத மேலே பிரபஞ்சம் வாட்ச் பண்ணுது. அப்போ அந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம அனைவருமே உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு அள்ளி கொடுக்கும், கிள்ளிலாம் கொடுக்காது, அள்ளி கொடுக்கும். ஸோ அதனால் நம்ம அனைவருமே பிரபஞ்சத்தை நோக்கி பயணப்பட வேண்டும். இயற்கையாகிய நீர், நிலம், காற்று, நெருப்பை நாம் எப்பொழுதுமே உதாசீனப்படுத்தக்கூடாது. அதில் தான் இறைவன், பஞ்சபூதத்தில் தான் இறைவன் இருக்கிறார். ஸோ அதனால் அந்த நெருப்பு என சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தில் ஒன்று தான் நம்ம அக்னி. அந்த அக்னியில் எழுந்தருள் செய்த அந்த ஹோமத்தில் கலந்து கொண்டது தான் உங்களுடைய வெற்றிக்குண்டான ஒரு பாதையை வகுத்து வைக்க போகுது. நேரம் கொஞ்சம் லேட்டானதுனால திருவிழாவிலேருந்து வெளியூர்லேருந்து வந்தவங்களாம் சேஃபாக போய் சேர்ந்துட்டிங்களான்னு, நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து வந்தீங்க, எல்லோரும் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டிங்களான்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் சேர்ந்துட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா எல்லாருமே வெளியூர் லாங்லேருந்து வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி. வருடந்தோறும் சித்திரை மாதம் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் அன்று, சித்திரை மாதம் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் அன்று இந்த திருவிழா நடக்கும். சித்திரை கிருத்திகையை முன்னிட்டு தான் இந்த திருவிழா விசேஷம். அதனால் ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரம் அன்று நீங்கள் வந்துவிட வேண்டும். முருகருக்கு நீங்கள் சிறப்பு செய்த வேண்டும். வந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. ஏது பிழை இருந்தாலும் அதை மன்னித்து முருகனுடைய அனுகிரகம் உங்கள் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற நடந்த இந்த ஹோமத்தின் மூலியமாக நான் மீண்டும் ஒரு முறை பிரபஞ்சத்தை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வந்திருந்தவங்க அனைவருக்குமே அடுத்த வருடம் வரும்போது மிகப்பெரிய வெற்றி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.